இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம், நான் உங்கள் ஆஷா பேசுகிறேன். இன்னைக்கு actually newly married couples dedicated to husband part 2 போடாமல் நான் ஏன் அவ்வளோ அவசரமாக மொபைல் ஹசார்ட்ஸ் போடுறேன்னா, சமீபத்தில் என்னோட கிளினிக்கு வந்துட்டு ஒரு பெரிய விஐபி அவங்க வந்து இடது பக்கம் தலைவலி தலைவலின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு ஷார்ட் டேர்ம் மெடிசன் கொடுத்து அந்த தலைவலி குறையாதனால சரி அவங்களுக்கு வந்துட்டு காதையும் தலையும் ஸ்கேன் பார்க்கறதுக்காண்டி அனுப்பியிருந்தோம். பார்த்தா காதுக்குள்ளே ஒரு பெரிய பிளட் கிளாட் இருக்குது, அது வந்துட்டு கண்டிப்பாக கேன்சரஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சஸ்பெக்ட் பண்ணி அக்யூட்டாக பயங்கர பொறுத்துக்க முடியாம வலி இருக்கிறதுனால அவங்கள வந்துட்டு நான் சர்ஜரிக்காக ரெஃபர் பண்ணியிருந்தேன். அப்போ ரெஃபர் பண்ணப்போ அவங்க சர்ஜரி முடிச்சுட்டு அந்த ரிப்போர்ட்ஸ் எடுத்து ரொம்ப வருஷமாக என்கிட்ட ஃபேமிலியாக பார்த்துட்டு இருக்கிறதுனால ரிவ்யூக்கு வரும்பொழுது பார்த்தா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து பயாப்சி அனுப்பும்போது அது கேன்சர் கிடையாது, அது வந்து ரொம்ப அதிகமான அளவுக்கு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணனால அவரோட காதில் இருக்கிற பிளட் வெசல்ஸ் ரப்சர் ஆகி பிளட் கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்றது. இந்த ஒரு கேஸ் இல்லாமல் நான் நிறைய ஏற்கனவே தலைவலி பற்றி பேசும்போது நிறைய மொபைல் ஃபோன் பேசாதீங்க, நிறைய வீடியோஸில் அதை பற்றி அவேர்னஸ் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கட்டும், அவுட்லெட்டாக இருக்கட்டும்னு சொல்லி மொபைல் ஃபோன் கொடுக்கறது வந்து கண்ணு கெட்டு போயிடும், குழந்தைங்க அடிக்ட் ஆயிடுவாங்க, கேம்ஸ் பார்ப்பாங்க, மூளை வளர்ச்சி அஃபெக்ட் பண்ணுவோம், இப்படி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அதையும் தாண்டி ஹெல்த் வைஸ் மருத்துவ முறையில் அவங்களுக்கு வந்துட்டு ஹெல்த் வைஸ் என்னென்ன ப்ராப்ளம் வரும், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும்ன்றதை பற்றின விழிப்புணர்வு வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கரெக்டான ஆப்டான இது நான் பண்ணலை அப்படின்ற ஒரு இது இருந்ததுனால இம்மீடியட்டாக இதுதான் ஃபர்ஸ்ட் பண்ணணும். ஏன்னா சைல்ட் கேர் எல்லா இதுலேயும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சைக்காலஜிக்கல் அப்ரோச் வீடியோஸ் எல்லாத்தோட ரொம்ப முக்கியம் வந்து ஒரு குழந்தை மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால வர விளைவுகள் பற்றி ஒரு அம்மா அப்பாவுக்கு தெரியப்படுத்த வேண்டியது. இது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, நம்மள மாதிரி பெரிய குழந்தைங்களா இருந்தாலும் சரி. எதுக்கு இதை திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்னா, நிறைய பேர் ரிலாக்ஸேஷனுக்காண்டி நைட்ல வந்துட்டு கேம்ஸ் விளையாடிட்டு தூங்குறதோ, இல்லை சேட் பண்ணி தூங்குறதோ, இல்லை ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் பண்ணி தூங்குறதோ வந்து நம்மளோட ஒரு மூணாவது கை மாதிரி, நம்மளுடைய உடம்போட ஒரு பார்ட் மாதிரி அது ஆயிடுச்சு. இப்போ ஜென்ரலாக வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்காங்கல்ல, ஹூன்னு சொல்லிட்டு, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மொபைல் ரேடியேஷன்ஸை வந்து கார்சினோஜெனிக், அதாவது கேன்சர் விளைவிக்கக்கூடிய இதுல வந்துட்டு லிஸ்ட்ல வந்து மொபைல் ரேடியேஷனையும் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி வந்திருக்கு. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் சொல்லுவாங்க, அதாவது ரேடியோ அலைகள். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ரேடியோ கேட்குறோம்னா அந்த ரேடியோ அலைகள் வந்துட்டு அதுல கிராஸ் பண்றோம்ல. இப்போ ஒரு பவர் ஸ்டேஷன், செல்போன் பவர் ஸ்டேஷனை விட அதிகமான அளவுக்கு ரேடியேஷன், 1000 மடங்கு அதிகமாக ரேடியேஷன் வந்து ஒரு மொபைல் ஃபோன்ல இருந்து வரும். அப்போ நம்ம உடம்ப விட்டு ஒரு 20 சென்டிமீட்டர் வந்து அந்த மொபைல் ஃபோனை நம்ம தள்ளி வச்சு தான் பேசணும். நிறைய பேர் வந்து ஹெட்செட்ல பேசினா ரேடியேஷன் இருக்காதுன்னு சொல்லிட்டு மொபைலை வந்து பாக்கெட்லயோ இல்லை பேண்ட் பாக்கெட்லயோ வச்சுட்டு பேசுவாங்க. அது வந்து ஜென்ரலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மொபைல் ஃபோனை வந்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி பேசாமல் மேல் பாக்கெட்லையோ கீழ் பாக்கெட்லையோ ஒரு ஆண் வந்து வைத்திருந்தால் அவங்களுக்கு இர்ரிவர்சபிள் இன்ஃபர்டிலிட்டி, அதாவது ஆண் மலட்டுத்தன்மை, ஸ்பெர்ம், அதாவது உயிரணுக்கள் சுத்தமாக இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அவங்க மொபைல் ஃபோன் பேசாமல் இருந்தாலே. ஸோ நீங்கள் மொபைல் வந்துட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஹெட்செட்டில் பேசுறதோ, பேண்ட் பாக்கெட்டில் வச்சுட்டு ஹெட்செட்டில் பேசுறது எல்லாமே ஒன்று தான், ஒரே அளவுக்கு ரேடியேஷன் தான் இருக்க போகுது. உடம்பை விட்டு 20 சென்டிமீட்டர் தள்ளி வச்சுட்டு பேசுறது நார்மல். ஏன்னா நான் இப்போ நிறைய பேரை சமீபத்தில் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். நான் ஒரு பற்றி ரிசர்ச் பண்ணுறோம், நம்ம ஒன்றத்தை பற்றி பேச போகிறோமோ நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது நோட்டீஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நோட்டீஸ் பண்ணும்போது நிறைய பசங்க வந்து ஹெல்மெட்குள்ளே மொபைல் இப்படி சொருகிட்டு அவங்க பேசுகிறாங்க. ஹெல்மெட் இப்படி மொபைல் சொருகும் போது ஜென்ரலாக மொபைலோட சர்ஃபேஸ் ஏரியா எவ்வளோ இருக்கோ அதோடைய அளவு அது ஃபுல்லாக படுது. ஸோ இங்கே மட்டும் இல்லாமல் இந்த இடம் ஃபுல்லாக அந்த ரேடியேஷன் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, 29 சயின்டிஸ்ட் வந்து 10 நாடுகள்ல இருந்து சேர்ந்து ஒரு 2012 வந்து பயோ இனிஷியேட்டிவ் குரூப்னு ஒரு குரூப்பை இது பண்ணி அதுல வந்து பயங்கர ரிஸ்க் டு ஹெல்த், இந்த வந்து மொபைல் ரேடியேஷன் வந்து ஹெல்த்துக்கு பயங்கரமான ஒரு ரிஸ்க் அப்படின்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷன், ஒரு முடிவு கொடுத்துருக்காங்க. சரி, நம்மளோட மக்களுக்கு நம்மளுக்கு புரிஞ்ச ஒரு ஈஸியான கம்யூனிகேட்டிவா, அதாவது ஒரு மெடிக்கல் டேர்ம் இல்லாம, சயின்டிஃபிக் டேர்ம் இல்லாம, நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இல்லாம சாதாரணமா உங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும் அப்படின்னா, மொபைல் ஃபோன் ரொம்ப யூஸ் பண்றவங்களுக்கு short term effect, long term effect. Short term எஃபெக்ட்னா குறைந்த நாள் யூஸ் பண்ணும், குறைந்த மணி நேரம் யூஸ் பண்ணும்போது என்ன மாதிரி எஃபெக்ட் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அவங்களுக்கு வந்துட்டு தலைவலி, அப்புறம் தலை சுற்றல், வாமிட்டிங், அப்புறம் ஒரு கிறுகிறுப்பு, டயர்ட்னஸ் ரொம்ப அதிகமாக வரும். ஷார்ட்டாக கொஞ்ச நேரம் மொபைல் பேசிட்டே இருக்கவங்களுக்கு. லாங் டேர்ம், அதாவது ரொம்ப வருஷமா ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு மேலே மொபைல் ஃபோன் யூஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப சிவியர் டேமேஜ் ஆகணும். 20 நிமிஷம் யூஸ் பண்றவங்க வந்து மாடரேட்னு பிரிச்சிருக்காங்க. இப்போ அப்போ ஒரு நாளைக்கு டோட்டலாக காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்ம வந்து ஒரு 19 மினிட்ஸ் மொபைல் யூஸ் பண்ணலாம். அதுவும் வந்து இது வந்து இப்போ நான் சொல்றது வந்து உங்களுக்கெல்லாம் ஒரு என்ன சொல்றது இம்பாசிபிளான விஷயமா இருக்கலாம். ஆனா பிரிச்சு பார்த்தா 24 hours டோட்டலா நம்ம 19 மினிட்ஸ் யூஸ் பண்ணாவே மாடரேட் ரிஸ்க்ல நம்ம வந்துடுறோம். சரி, எப்படி இருக்கும் இந்த லோ ஸ்பெர்ம் கவுண்டா இருக்கட்டும், தலையில நிறைய பிரெயின் டியூமர் வரும், கிளையோமான்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டி வரும், நிறைய கேன்சரஸ் வரும், இந்த மாதிரிலாம் நிறைய நிறைய இருக்கு. ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், நிறைய பேருக்கு வந்துட்டு மன அழுத்தம் வரும்னு. அது இல்லாம நிறைய ஆக்சிடென்ட் ரிஸ்க், அதாவது ரோடு கிராஸ் பண்ணும்போது ஃபோன் பேசிட்டே ரோடு கிராஸ் பண்ணும்போது இருக்கட்டும், இல்லை ஃபோன் பேசிட்டு கார் ஓட்டும் போதும் நம்மளோட கான்சென்ட்ரேஷன் வந்து 100% அந்த டிரைவிங்ல இருக்காது, ஆப்வியஸா நம்ம போயிடும். சம்டைம்ஸ் நானே இப்போ கார்லனா ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பேசும்போதே நிறைய தடவை நான் திட்டு வாங்கியிருக்கேன் லெனின் கிட்ட, இந்த மாதிரி நீ அப்படின்னா கூட நீ என்னதான் கையில மொபைல் வச்சுக்கல அப்படின்னாலும் நீ அந்த ப்ளூடூத்ல பேசும்போது you will get distracted, அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த இது ரோடுல இருக்கிற கான்சன்ட்ரேஷன் குறையும். அதுதான் ஆக்சிடென்ட்ஸ்க்கு அதிகமான அளவுக்கு ரிஸ்க் இருக்கு. ஸோ நீங்க வந்து அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதையும் அதாவது என்னுடைய லைஃப்ல நடக்கிற எக்ஸ்பீரியன்சஸும் இதுல ஆட் பண்ண நான் விரும்புறேன். நிறைய பேருக்கு படபடப்பு, டாக்கிகார்டியான்னு சொல்லுவோம், இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம், காது கேட்கிற திறன் குறையும். காது கேட்கிற திறன்னு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அந்த மொபைல் ஃபோன் பேசினால மட்டும் இல்லை, அந்த ரேடியேஷன்னால இப்போ நம்மளுக்கு ரேடியோ தெரப்பி, கீமோதெரப்பின்னு சொல்லல. ஃபார் எக்ஸாம்பிள் யாருக்காவது புற்றுநோயினால பாதிக்கப்பட்டாங்கன்னா எக்ஸ்ரே கதிர்கள் பாய்ச்சுறாங்க, இந்த ரேடியோ தெரப்பி பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்ச லாங்குவேஜ்ல சொல்லணும்னா, அதே அளவுக்கு இல்லைனாலும் அந்த அளவுக்கு இது ஹீட் ஆகி சில மொபைல் ஃபோன்ஸ் ரொம்ப சூடாகும். அப்படி இல்லைன்னா கூட இந்த ரேடியோ ஆக்டிவ், இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்ல இந்த புவி காந்த சக்தி இருக்கு சொல்றோம் இல்லையா, அதனால கூட டேமேஜ் ஆகும், அங்க இருக்கிற செல்ஸ்லாம் வந்துட்டு அஃபெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஐ ப்ராப்ளம்ஸ்னு பாத்தீங்கன்னாக்க நிறைய பேர் வந்து மொபைல் ஃபோன்ஸ்ல வந்துட்டு படிக்கிற பழக்கம் இருக்கும், சின்ன ஸ்கிரீன் இருக்கும், கண்ணை விரிச்சு பார்ப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா கண் வந்து உலர்ந்து போய் செவந்து போய், நிறைய பேருக்கு ட்ரை ஐஸ் சொல்லுவாங்க, செவந்து போகும், இரிட்டேஷன், அரிப்பெல்லாம் இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் அலர்ஜிஸ் பார்த்தோம்னாக்க நிறைய மொபைல் ஃபோன்ஸ் வந்துட்டு அட்ராக்டிவா தெரியணும், பார்க்கறதுக்கு ரொம்ப கிளாமரஸா இருக்கணும்னு சொல்லிட்டு மெட்டாலிக் ஷீன் கொடுப்பாங்க. அதுல வந்துட்டு குரோமியம், நிக்கல், கோபால்ட் அதெல்லாம் இருக்கும். அது வந்து ரொம்ப நேரம் நம்ம உடம்போட ஒட்டி வச்சிருக்கும் போது பயங்கரமான அலர்ஜி காஸ் பண்ண முடியும். ஸ்கின் டெர்மடைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அரிப்பு அது வந்து நிறைய காஸ் பண்ண முடியும். இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்க மொபைல் ஃபோன்ஸ் நிறைய பேர் வந்துட்டு ரெஸ்ட் ரூம்ல, அதாவது டாய்லெட்ல யூஸ் பண்ணுவாங்க. டாய்லெட்ல கேம்ஸ் விளையாடிட்டே போனா எனக்கு மோஷன் போகும், நான் அப்பதான் நல்லா ஃப்ரீயா போக முடியும் அப்படின்ற பழக்கம். ஏன் நான் சொல்றேன்னா, மொபைல் ஃபோன்ஸ் நம்ம லெட்டின்ல யூஸ் பண்ணும்போது எப்படி லெட்டின்ல பல் தொலக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, லெட்டின்ல பல் தொலக்கினா நிறைய இன்ஃபெக்ஷன் வரும், த்ரோட் சம்பந்தமான இன்ஃபெக்ஷன் வரும், இருமல், வாமிட்டிங் அதிகமா வரும். அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து டாய்லெட்ல பல் விளக்கக்கூடாதுன்னு சொல்ற மாதிரியே டாய்லெட்ல ஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா ஈகோலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிருமி, இப்ப ஸ்டெஃபிலோகாக்கஸ்ன்னு சொல்லக்கூடிய கிருமிலாம் வந்து ஸ்கின் டிசீஸோ இல்ல லூஸ் மோஷனோ வாமிட்டிங்கோ காஸ் பண்ண முடியும். இது ஈஸியா அந்த இடத்துல இருந்து வந்துடும். நம்ம மொபைல் ஃபோன் அங்க வச்சிருந்துட்டு லெட்டின்ல வச்சிருந்துட்டு வெளியே எடுத்து வந்துருக்கும்போது குழந்தைங்க அதை எடுத்து ஹேண்டில் பண்ணும்போது ஈஸியா குழந்தைங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் பண்ண வாய்ப்பு இருக்கு. இது இல்லாம மொபைல் ஃபோன்ஸ்ல வந்துட்டு செல்போன் டவர் பக்கத்துல இருக்கிற வீடுகளுக்கு இப்ப இந்தியால வந்துட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ரிசர்ச் பண்ணதுல வந்துட்டு செல்போன் டவர் வந்து ஒரு கம்பெனியோட சிக்னல்ஸ் கேரி பண்றதுன்னா கொஞ்சம் ரேடியேஷனும், ஒரே டவர்ல 3-4 கம்பெனியோடைய சிக்னல்ஸ் கேரி பண்றதா இருந்தா ரேடியேஷன் கூடயும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த செல்போன் டவர்ல இப்போ மும்பைல கூட ஒரு கேஸ் நடந்துட்டு இருந்தது, எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே செல்போன் டவருக்கு ஆப்போசிட்ல இருக்கிற வீட்டுல ஒரே அபார்ட்மெண்ட்ல 3 பேருக்கு கேன்சர் வந்திருக்குன்னு நியூ டெல்லியில கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு நியூஸ் கவர் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி வந்துட்டு என்னன்னா, செல்போன் டவருக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் என் பையனுக்கு வீட்டுக்கு மேல எரெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் என் பையனுக்கு வந்து கேன்சர் வந்துச்சு. ஸோ அவர் ஒரு கேஸ் கூட போட்டு 50 மீட்டர் தூரத்துக்கு ஸ்கூலோ இல்லைன்னா ஹாஸ்பிட்டல்ஸோ இல்லைன்னா வந்துட்டு ரெசிடென்ஷியல் ஏரியா வீடு இருக்கிற இடத்துக்கோ பக்கத்துல வந்து செல்போன் டவர் நீங்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் ஒரு கேஸ் கூட போட்டிருந்தாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வந்து நம்மள அறியாம நம்மளை சுத்தி இப்ப இந்த ஒரு ரிசர்ச் பண்ணதுல வந்து 9 மீட்டருக்குள்ள வந்து செல்போன் டவருக்குள்ள இருக்கிற வீடுங்கள் பக்கத்துல இருக்கிற விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு, மரங்களுக்கு, மனிதர்களுக்கு வந்து பயங்கரமான கேடு விளைவிக்கக்கூடிய நிறைய. இப்ப நான் ஒரு வீடியோ கூட சொல்லியிருந்தேன், சிட்டுக்குருவியை நம்ம காப்பாற்றணும், சிட்டுக்குருவி அழிஞ்சிட்டே வருது, நம்ம சிட்டுக்குருவிக்கு வந்து வெயில் காலத்துல வந்துட்டு அரிசி தண்ணிலாம் மாடியில வைக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லிட்டு இருக்கும்போது இது வந்து இந்த மாதிரி ரேடியேஷன்ஸ்னால பேர்ட்ஸ் கூட அஃபெக்ட் ஆகும், இந்த மாதிரி நிறைய ரிசர்ச்சஸ் கூட பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ இந்த மாதிரி அடிக்ட் ஆயிருக்கு. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, என் குழந்தை வந்து செல்போனுக்கு அடிக்ட் ஆயிருக்கு, எப்படி என் பிள்ளைய வந்து நான் அதுலேருந்து வெளியே கொண்டு வரணும், எப்படி என் குழந்தைய வந்து நான் அதுலேருந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க என்கிட்ட. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து, ஒரு வேளை நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருந்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வந்து அந்த ஃபோனை வந்து சேஞ்ச் பண்ணி கேமரா இல்லாத சாதாரண ஒரு ஃபோன் 1400 500 இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சின்ன ஃபோன் யூஸ் பண்ணுங்க. இது ஆக்சுவலி எல்லாத்தையுமே என்னோட லைஃப்ல அப்ளை பண்ணிட்டு தான் நான் அதை சொல்லியிருப்பேன்னு சொல்வேன். லெனினுக்கு வந்து வச்சிருக்கிற ஃபோன் வந்து சின்ன ஒரு 1400 ஃபோன் தான். அவர் மொபைலில் கேமரா கிடையாது, வாட்ஸ்அப்ல இல்லை, ஃபேஸ்புக்ல இல்லாமல் இருந்தாங்க. இப்போதான் தனியாக ஒரு டேப் வாங்கி கொடுத்து அதை ஆட் பண்ணியிருக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நம்ம அப்ளை பண்ண நீங்க பண்ணுவீங்களா அப்படின்னு உடனே எல்லாரும் எனக்கு கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. நான் என்ன பண்றேனோ அதை தான் சொல்ல வரேன். நான் இந்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் நிறைய பேர் என்கிட்ட மெசஞ்சர்ல கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கு நான் யூஸ் பண்ணும்போது நிறைய லேட் நைட்ஸ் நான் வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்க மாதிரி இருந்தது. நான் அப்போ ஃபர்ஸ்ட் பண்ண விஷயம் வந்து என்னோட மொபைல்ல இருந்து மெசஞ்சரை அன்இன்ஸ்டால் பண்ணேன். அப்புறம் ஃபேஸ்புக்கோடைய வாட்ஸ்அப்போடைய நோட்டிஃபிகேஷன் டோனை கட் பண்ணு. நீங்கள் நைட்டு தூங்கும் போது இந்த பீப் சவுண்ட் கேட்கறதுனாலயோ இந்த வைப்ரேஷனால நம்ம தூக்கம் அவ்வளோ டிஸ்டர்ப் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து முதல்ல இந்த மொபைல் நோட்டிஃபிகேஷன்ஸ், ஏன்னா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும் கூட, ஆமாம் நான் எனக்கு பயங்கரமான ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்குன்னு எல்லாரும் என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. நீ ஆமா நீ நினைச்சா என்னன்னா பண்ணாமல் இருப்பேன். ஆனால் இது எல்லாராலையும் பண்ண முடியிற விஷயம் தான். நம்ம வந்து அந்த ஃபேஸ்புக்குக்கோ வாட்ஸ்அப்போ நம்ம மொபைல் ஸ்க்ரீன் எடுக்கும் போது ஒரு மேலே 24 இல்லை வாட்ஸ்அப்பில் ஒரு 25 இருந்தால் உடனே QSல அதை ஓப்பன் பண்ணி அன்கண்டிஷனலாக பார்த்துருவோம். நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் டோன் கட் பண்ணி ஃபேஸ்புக்கோடைய நோட்டிஃபிகேஷன் டோனும் கட் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சோம்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம மொபைல் எடுக்கும் போது நம்மளுக்கு அந்த நம்பர்ஸ் மேலே ரெட்ல வரலன்னும் போது நமக்கு உள்ளே போகணும்னு தோணாது. ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம அதை பண்ணணும். அதுக்கு மேலே அன்னெசரி குரூப்ஸ்லேருந்து முதல்ல வெளியே வரணும். வாட்ஸ்அப்பில் வந்துட்டு நீங்கள் நிறைய குரூப்ஸில் இருப்போம். என்னெல்லாம் ஒரு 1000 குரூப்பில் சேர்த்து வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா குரூப்ஸ்லேருந்தும் முதல்ல வெளியே வந்துடணும். அந்த குரூப்ஸ்லேருந்து வெளியே வந்துட்டு எதுக்கு இதை சொல்றேன்னா, 90 விஷயங்கள் வந்து மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய விஷயம். ஒரு ரொம்ப பெரிய விஐபி ஒருத்தவங்களோட ஒய்ஃப், அவங்க வந்து ரொம்ப ரெனவன் பர்சன். ஆனால் அவங்கள யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ பயங்கர ஒரு ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், எந்த ஒரு கவலையே இல்லாத ஒரு மனுஷங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு மனுஷங்க, அவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஒரு சொசைட்டில ஒரு ரெனவுன் பர்சனா இருக்கிற ஒருத்தவங்களுக்கு பயங்கரமான படபடப்பு, மன அழுத்தம்னு என்ன ட்ரீட்மெண்ட் வந்தாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு என்ன சிலிண்டர் விலை ஏறினா என்ன பிரச்சனை, என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்க போது, நீங்க எதை பத்தி கவலைப்பட போறீங்க, உங்களுக்கு ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் அப்படின்னும் போது ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிச்சேன். இப்போ வாட்ஸ்அப்ல வந்துட்டு ஒரு வீடியோஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ புலி ஒருத்தவங்க தலையை கவிட்டு போறது, இப்போ நம்ம ரீசெண்டா ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போம், ஒருத்தர் வந்து அந்த கூண்டுக்குள்ள விழுந்துட்டு புலி எப்படி கும்பிட்டுட்டே இருப்பார். எத்தனையோ நாள் நிறைய பேர் பார்த்து மன உளைச்சலாகி தூங்காமலாம் கடந்திருப்பீங்க தூக்கத்துலலாம். இது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் மொபைல் ஹேண்டில் பண்றதுனால இந்த மாதிரி அன்னெசரி வீடியோஸ் அவங்க சொல்றாங்க, ஒரு குழந்தை வந்துட்டு யாராவது மிதிக்கிற மாதிரியோ இல்ல குழந்தை மேல விழுந்துடுற மாதிரியோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வருதுல, குழந்தைய கஷ்டப்படுத்துற. இதை பார்த்தா ஒரு அம்மாவால நிச்சயமா நம்ம பிள்ளைக்கு ஆபத்து வந்துருமோ, அவங்க ஒண்ணுமே இல்லை, அவங்க சொன்ன கனவு வந்து எப்பயுமே எனக்கு கனவுல வந்து என் பிள்ளைக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும், ஏதாவது விழுந்துடும், ஏதோ உயிருக்கு ஆபத்தாயிரும் இப்படின்ற மாதிரி கனவுகள் வந்துட்டே இருக்கும்னு நான் சொன்னேன். நீங்க வாட்ஸ்அப்ல நிறைய வீடியோஸ் பார்க்கறது ஸ்டாப் பண்ணுங்க. அவங்க வந்து ஒரு 1 மந்த் நீங்க வாட்ஸ்அப்பை மட்டும் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு என்னை வந்து பாருங்க, இந்த மெடிசன் எடுத்துட்டுன்னு சொன்னேன். மெடிசன் சாப்பிட்டு வந்து பார்த்தப்ப ரொம்ப thank பண்ணாங்க. எனக்கு அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. நான் சொன்னேன் சிம்பிள், ரொம்ப ஈஸியா மொபைல் ஃபோன்ஸ்ல வாட்ஸ்அப்ல வந்து நிறைய வீடியோஸ் அன்னெசரியா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு வீடியோஸ் நம்ம பார்த்திருப்போமா? இது நம்மள அறியாம நம்ம பயங்கர ஸ்ட்ராங், நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம நினைச்சுக்கோ, நம்மள அறியாம நம்மளோட ஆழ் மனசுல ஒரு பயங்கரமான ஒரு காயமா இது போய் படிஞ்சிரும். நம்ம எல்லாருமே ரொம்ப இறக்க சுபாவம் பை நேச்சர், அட்லீஸ்ட் ஒரு 80% அது எல்லாருக்கும் இருக்கும். இதை பார்த்து நம்மள அறியாம ஒரு வருத்தம், ஐயோ பாவம் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம மனசை காயப்படுத்திடுது. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம பார்க்கக்கூடாது. அன்னெசரி வீடியோஸ் பார்க்கறதுனால அதிகமான மனநோய்கள் வருது. தயவு செஞ்சு ஃபார்வர்டட் எல்லா வீடியோஸும் ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து வருதோ எதுனாலும் ஃபார்வர்டட் வீடியோஸ் எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணி பார்க்காதீங்க. அது ரொம்ப மன உளைச்சலை கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைங்க தவறுதலா அதை பார்க்க நேரிடும். பிள்ளைங்களுக்குன்னு தனியாக மொபைல் ஃபோன்ஸ், ஃபாரின்லேருந்து கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வர அப்பாலாம் டேப் வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு கிஃப்ட் பண்றது. என்ன பண்ணலாம்? என் குழந்தை கையிலேயே வச்சுட்டு இருக்கு, கையில அந்த ரேடியேஷன் போய் கையில கேன்சர் வருமா பாதிக்குமானா இது வரைக்கும் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கல. ஏன்னா 20 வருஷம் ஒருத்தவங்க கண்டினியூஸா அப்படி யூஸ் பண்ணாதான் அந்த ரிசர்ச்சோட ரிசல்ட் கொடுக்க முடியும். இப்ப 10 வருஷமா தான் மொபைல் ஃபோன்ஸ் இவ்வளோ ஃபெமிலியர் ஆயிருக்கு. இன்னும் 10 வருஷம் கழிச்சு என் குழந்தைக்கு அது அஃபெக்ட் ஆனது அப்புறம் தான் நான் விழிப்புணர்வு ஏற்படுத்துவேனா கிடையாது. இது என்னோட கடமை. எல்லா என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கனால குழந்தைங்களுக்கு சப்போஸ் எங்க மொபைல் ஃபோன்ஸ் கொடுக்கணும், என்ன பண்ணுங்கன்னா இப்போ யூடியூப்ல ஆஃப்லைன் மோட் இருக்கு இல்லையா, சில வீடியோஸ் ஏதாவது நீங்க ரொம்ப இம்பார்ட்டண்டா, இப்போ அஸ்வின்க்குலாம் நான் வந்துட்டு ஆஃப்லைன்ல வந்து சம் வீடியோஸ் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான வீடியோஸ் ஏதாவது எடுத்து வைக்கிறது உண்டு. எப்பயாவது ரிலாக்ஸ் பண்ணணும் போது ஏரோப்ளேன் மோடு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிருங்க. ஏரோப்ளேன் மோடுனா ஃபிளைட் மோடு, அதை கிளிக் பண்ணிட்டு நீங்க அந்த மொபைல், இப்போ நீங்களே வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்க, கொஞ்ச நேரம் மொபைல் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த ஃபிளைட் மோடை கிளிக் பண்ணிட்டு நீங்க மொபைலை வந்துட்டு கொஞ்சம் ஒரு 20 சென்டிமீட்டர்ஸ் உடம்புல இருந்து தள்ளி வச்சு, அது எதுக்குன்னா கண் அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காண்டி ஒரு பில்லோலையோ தலகாணி மேலேயோ இதுலயோ சாய்ச்சி வச்சுட்டு அந்த வீடியோஸை ப்ளே பண்ணி விடுங்க. அப்போ குழந்தைக்கு ரேடியேஷன் இருக்காது. தூங்கும் போது தலகாணி பக்கத்துல தலைக்கு பக்கத்துல மொபைல் போனை வச்சு தூங்குறவங்களுக்கு எல்லாமே ரொம்ப அதிகமான மன அழுத்தம், அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனால் நிறைய நெகட்டிவ் எனர்ஜி, நிறைய பேர் ரிலாக்ஸ் பண்றதுக்காண்டி கேம்ஸ் விளையாடுவாங்க, என்னோட கசன் ஒருத்தவங்க கூட அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப கேம்ஸ் விளையாடுறாங்க. என்ன இவ்வளோ கேம்ஸ் விளையாடுறாங்க 24/7, 5 மணிக்கு எந்திரிச்சு வரும்போது கேம்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. நைட் 12 மணிக்கு நான் தூங்க போகும்போது பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் கேம்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. இல்லை அவர் பயங்கர பிரில்லியன்ட், அவருக்கு எல்லாமே தெரியும், அவர் சும்மா ரிலாக்ஸேஷனுக்காண்டி கேம்ஸ் விளையாடுறாங்க. It won't cause relaxation. அது அவ்வளோ உயிருக்கு ஆபத்து, அவ்வளோ உடலுக்கு கேடு. நான் சொல்லியிருக்கிறது ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன், இன் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணாமல். இதுவே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும் போதுமானது அளவுக்கு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து.